வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ நம்மளோட வீடியோஸில் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியம் வந்து கர்மாவாக இந்த ஜென்மத்தில் நமக்கு வாழ்க்கை சாதகமான சம்பவங்கள் நிறைந்ததாக அல்லது சாதகமற்ற சம்பவங்களாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு கண் முன்னாடி உரு எடுக்கிறதுங்கிறது எப்படி வந்து ஜோதிடம் செயல்படுகிறதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் ஆகஸ்ட் மாதம் 2025 எப்படி வந்து துலாம் ராசிக்காரனுக்கு இருக்க போகிறது அப்படிங்கிற அந்த காலகட்டம் ஆகஸ்ட் 2025 நம்ம பார்க்க போகிறோம். எந்த விதத்திலையும் மிகைப்படுத்தாமல் எப்படி வந்து பலன்கள் உருவெடுக்குது, கோச்சார அமைப்பில் வந்து ஆண்டு கிரகம் எப்படி இருக்குது, மாத கிரகங்கள் எப்படி இருக்குது, அது மூலமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு அமைப்பு வருதுங்கிறது பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் பார்த்தீங்கன்னா மே மாதத்திலிருந்தே மே மிடிலிருந்து கடந்த 2 மாதமாக ராசியை வந்து 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்திலிருந்து பார்ப்பது நல்ல ஒரு மாற்றம். 2024 கம்பேர் பண்ணுறப்ப 25 மே மாதம் முதல் நல்ல ஒரு அமைப்பு வந்து துலாம் ராசி வந்து கொண்டிருக்கிறது. அது வந்து ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுது அத்தகைய ஒரு அமைப்பு வந்து தொடர்கிறது. அப்புறம் சனி வந்து 6ஆம் இடத்திலிருந்து வம்பு வழக்குகளை குறைத்து உடல் உபாதைகளை குறைத்து ஓரளவுக்கு சில டெவலப்மெண்ட் விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் நிலை நிறுத்துகிறது சனியின் சஞ்சாரம் 6ஆம் இடத்துல. அதே சமயத்தில் ராகு 5ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீகம், அது மாதிரி விஷயத்தினால சில மெனக்கெடுதல், சில செலவுகள், சில முயற்சிகள், அது மாதிரி விஷயங்களும் அதிகமாக நடக்கும். வாழ்க்கையில் வந்து அந்த காதல் விஷயங்கள், உறவு விஷயங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் செய்வது, உறவு கூட கொண்டாடுவது, காதல், அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஆக்டிவிட்டி ஃபீல்டாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த 5ஆம் இடத்தில் குரு பார்வை பெறுகிற ராகு காமிக்கிறார். அதே சமயத்தில் ஃபினான்ஷியல் விஷயத்தில் வந்து ஒரு கடன் அடைதல், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. போன வருஷத்தோட இந்த தடவை கொஞ்சம் பாசிட்டிவாக ப்ரொடக்டிவாக எல்லாமே கொஞ்சம் போகிறதுங்கிறதுலாம் ஆகஸ்ட் மாதம் நமக்கு கண்டினியூட்டி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இப்போ ராசி அதிபதி சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்த்தா அவர் 9ஆம் இடம் பாகிஸ்தானத்தில் குருவோட சேர்ந்து கிட்டத்தட்ட முதல் 3 வாரம் 9ஆம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம். நட்பு வீட்டில் இருக்கிறார். ஸோ ராசி அதிபதியும் குருவோட சேர்ந்து இருக்கிறது நல்லாவே வந்து நம்ம பிடிச்ச விஷயங்கள் பண்ணுவது, கலை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், மீடியா, சினிமா, கலைகள், பெண்கள் விரும்பும் விஷயங்கள், டெக்ஸ்டைல்ஸ், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்க, ஃபோட்டோகிராஃபி, இது மாதிரி எல்லாம் க்ரியேட்டிவான ஒர்க் இருக்கிறது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா வளம் வரக்கூடிய, டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அவங்கள அந்த நிபுணர்கள்லாம் வந்து லைம் லைட்டில் கொஞ்சம் பிரகாசமாக ஒரு ஃபேமஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து இந்த அவங்களோட தசாபுக்திகள் ஓரளவுக்கு ஒத்து வரும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி சூரியனே வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது நல்லது. 10ஆம் இடத்துல சூரியன் வந்து முதல் 2 வாரம் இருக்கார். 17 ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருப்பது மிகவும் அருமை. அதுவும் பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றம், நீங்கள் எந்த முயற்சி எடுக்கிறீங்களோ அதில் முன்னேற்றம், அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல சாதகமான ஒரு முடிவுகள் உங்களுக்கு சார்ந்து வருகிறது. அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நிறைந்ததாக உங்கள் ஸ்டேட்டஸ் இன் லைஃப் முன்னேறுவது, அது மாதிரி விஷயங்கள் உண்டு. புதனும் பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்தில் இருப்பது நல்லது. அதே சமயத்தில் செவ்வாய், அதாவது 7ஆம் வீட்டு அதிபதியே செவ்வாயே வந்து 12ல இருந்து சனி பார்வை பெறுகிறார். அதனால் உங்களுடைய நண்பர்கள், ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், அது மாதிரி சில உறவுகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில கான்ஃப்ளிக்ட் வரலாம். மற்றபடி ஃபினான்ஷியல் விஷயங்கள் நம்ம ஒவ்வொன்று இருக்குது. டெவலப்மெண்ட்டு, கரியரு, அது மாதிரி விஷயங்கள்லாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக ஆகஸ்ட் 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. எப்பவுமே குரு வந்து ராசியை பார்க்கும் பொழுது ஒரு உத்வேகமும் ஒரு புத்துணர்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும். போன வருஷம் வந்து 11-12 மாதம் கிணத்துல போட்ட கல் மாதிரி பெரிய ஒரு மூவ்மெண்ட் இல்லாமல், ப்ரோக்ரஸ் இல்லாமல் இருந்த சில விஷயங்கள்லாம் நல்லாவே ஓரளவுக்கு வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள், அது மூலமாக நல்ல மாற்றங்கள், கையில் காசு, மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு உத்வேகத்தோட படிக்கிறது, ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறது, ஒரு பர்பஸ் இன் லைஃப் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த உறவுகள், நண்பர்கள், அது மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய அமைப்புகள் தேவைப்படுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. ராசி அதிபதி பரவாயில்லை, ராஜோகாதிபதி புதன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார், சூரியன் 10ல் இருக்கார். இப்போ பாருங்க, ஆகஸ்ட் 17க்கு அப்புறம் 11ஆம் இடத்துலேயே வந்து சிம்மத்திலேயே வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். யாரு? சூரியன். அதுவும் ஓரளவுக்கு நல்லதுதான். ஸோ கோயிங் ஃபார்வர்டு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஏஜ் லிமிட்டேஷன் இல்லாமல் சிறிய வயதினர்லேருந்து சீனியர் சிட்டிசன் வரைக்குமே உடல் உபாதைகள் பிரச்சனைகள் குறையிறது, வம்பு வழக்குகள் தீர்க்கப்படுகிறது, கிளாரிட்டி ஆஃப் மைண்டு கிடைக்கிறது, எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நிறைந்ததான ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக இருக்குங்க. இதில் நம்ம யாரோட டீல் பண்ணுறோம், யார் நம்ம பார்ட்னர், அது மாதிரி விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாமல் பொறுமையாக இருந்து போகக்கூடிய அமைப்புகள் மிகவும் தேவைப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4வது வாரத்தில் சுக்கிரனே 10ஆம் இடத்துக்கு வந்து ஒன்றுமே தொழில் முயற்சிகள், வேலை முயற்சிகள், அந்தஸ்து, ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடை வசதிப்படுத்திக்கிறதுக்காக சில சுப செலவுகள் செய்வது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் நன்றாக கொடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஆகஸ்ட் 2025 வந்து பரிபூர்ணமாக வருகிறது. ஆண்டு கிரகத்தோட சஞ்சாரமும் சரி, மாத கிரகத்தின் சஞ்சாரமும் சரி, ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால ஓரளவுக்கு நம்ம வந்து ஸ்மூத்தான ஒரு விஷயமாகவும் ஒரு பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கலாம். சில பேர்த்துக்கு இடம் மாற்றங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். சில பேர்த்துக்கு திடீர்னு பண வரவு வந்து கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு, நகைக்கடன் இருந்தால் எடுக்கிற அமைப்பு, மாத்திர அமைப்பு, திருப்புற அமைப்பு, ஒரு லோனை க்ளோஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, இதை மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு பொதுவான பலன்களான ஒழிய உங்களுடைய எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நேரத்தில் பிறந்தீங்க, ஜென்ம ஜாதகத்தை பொறுத்து என்ன லக்னத்தில் போகிறீங்களோ அந்த லக்னத்துக்கு ஏற்ற என்ன தசாபுக்திகள் இப்போ போய்கொண்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம ஓரளவுக்கு துல்லியமாக பார்த்து, அந்த தசநாதன் இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், புக்திநாதன் எப்படி இருக்கிறாருங்கிறதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து இப்போ நடக்கக்கூடிய அந்த கோச்சார அமைப்பும் இந்த தசாபுக்தி அமைப்பும் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒன்றுமே துல்லியமான அமைப்பு வந்து நம்ம எதிர்காலத்தில் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட் மாதம் எப்படி, ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்குது, அப்புறம் அடுத்த ஆண்டுகளாக எப்படி இருக்குங்கிற மாதிரி எது மாதிரி திசையில் உங்களுடைய தசாபுக்திகள் உங்களை வந்து வழி நடத்தப் போகிறது, எந்த மாதிரி முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு சாதகமாக இருக்கும், எந்த மாதிரி முடிவுகள் உங்களுக்கு பாதகமாக இருக்குங்கிறதெல்லாம் துல்லியமாக இந்திய வேத ஜோதிட பிரகாரம் கர்மா என்ன காட்டுதுங்கிறதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவுகளை, வாழ்க்கை முடிவுகளை நம்ம எடுக்கும் பொழுது சமய விரயங்கள், தேவையில்லாத காசு பணம் விரயங்களை எல்லாம் தவிர்த்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ முடியும், வெற்றி அடைய முடியும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருந்திருக்கும், ஆனா அது நடந்தது ஒன்னா இருந்திருக்கும். அடுத்து வேலை வாய்ப்புகள்லையும் வருமானத்திலையும் பெருமளவு இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு இடத்துல நம்ம ஒரு பேமெண்ட் போய் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வருமானம் வேற ஏதோ ஒரு செலவுகளுக்கு ஆள்பட வேண்டிய ஒரு நேரமாக, இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத ஒரு செலவுகளை சந்தித்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த நீச்சத்திலிருந்து அந்த செவ்வாய் வெளி வருவதனால கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். இந்த 60 நாட்கள்ல உங்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். சொத்துக்கள் வாங்கணும்னா ரொம்ப எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்க பேர்லயே நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். இதனால் வரைக்கும் தனக்குன்னு ஒரு சொத்தை சேர்த்து வைக்காத இந்த துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக அந்த குழந்தைகள் சம்பாதிச்சு அம்மா அப்பா பேர்ல அந்த சொத்தெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான இந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக தான் இந்த பதிவையே நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. அந்த பதிவு, அந்த வார்த்தைன்றது கண்டிப்பா இந்த இடத்துல கிடைச்சிருச்சு உங்களுக்கு நினைக்கிறேன் துலாம் ராசி என்பர்களுக்கு. ஏன்னா குழந்தை படிச்சு வளர்ந்து ஒரு பெரிய ஆளா ஆக்கணும், எனக்காக சொத்துலாம் சேர்க்க வேண்டாம், அவன் நல்லா இருந்தாலே போறோம் அப்படின்னு அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்காகவே பெரிய அளவுக்கு வாழ்ந்தவர்கள் இந்த ராசி என்பர்கள். இப்போ அந்த குழந்தையின் மூலமாக ஒரு பெரிய சொத்துக்களை வாங்குறது, ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையிறது, இது எல்லாமே மிக பெரிய அளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது.